அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் சொந்த வீடு கனவை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய, இன்னும் நாம் மனதில் நினைக்கக்கூடிய பெரிய காரியத்தை நடத்தி தரக்கூடிய ஒரு மகத்துவமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரோட கனவு, பலரோட ஆசை என்ன அப்படின்னா, தனக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னும் இருக்கக்கூடிய வீடு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னும் நிறைய பேருடைய கனவாக இருக்குது. அப்படிப்பட்ட ஆசையை, கனவை இது பூர்த்தியாக்கி தரும். இன்னும் நம்ம மனசில் நினச்ச ஒரு பெரிய காரியம் நடக்கணும், அதாவது மனசில் நினச்ச ஒரு பெரிய வேலை கிடைக்கணும், ஒரு பெரிய படிப்பு படிக்கணும், ஒரு நல்ல இடத்துல திருமணம் நடக்கணும், ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழில் அமையணும், இதுபோல் பெரிய திட்டங்கள், பெரிய கவலைகள் இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் காலையிலும் மாலையிலும் கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கனவு, ஆசை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் நிமிடங்களில் கண் மூடி கண் திறப்பதற்குள் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான ஒரு திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இலகுவான ஒரு திக்ரு தான், ரொம்ப பரக்கத்தான ஒரு திக்ரு. சலாமுன் அலா இப்ராஹீம வ ஸல்லல்லாஹு அலன் நபியில் கரீம். இதனுடைய பொருள், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சாந்தியை பொழிவாயாக, சங்கை பொருந்திய எங்கள் நபியின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. அவ்வளோதான். சிறந்த இரண்டு சிறப்புகளை கொண்ட நபிமார்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு திக்கராய் இருக்கு. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நமது ரசூல்லாவின் மீதும் நம்ம ஒரு சிறந்த துஆவை கேட்குறோம். இந்த ஒரு குட்டி திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. ஏன்னா நபிமார்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 நபிமார்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்கள் இந்த 2 நபிமார்கள். நமது ரசூல்லாவுக்கு அடுத்த ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க நமது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த 2 நபிமார்களையும் நம்ம சிறப்பித்து கூறக்கூடிய, அவர்களுக்காக துஆ கேட்கக்கூடிய இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமது பெரிய லட்சிய கனவுகளை கூட நமக்கு பூர்த்தியாக்கி தரானா. காலையிலும் மாலையிலும் நம்ம இதை எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா 313 முறை நம்ம ஓதணுமா. இன்னும் சொந்த வீடு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இது அற்புதமாக பலனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஒரு ரூபா பணம் கூட கிடையாது, ஆனால் எனக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை உள்ளவங்களுக்கு கூட இது பலன் தருமா.
ஏன்னா எல்லாத்தையுமே நடத்தக்கூடியவன் அல்லாஹ் தான். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாவிட்டால் கூட ஆசையும் நம்பிக்கையும், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையும் ஆசையும் இருந்தால் மட்டும் போதும், அல்லாஹ்விடத்தில் கேட்டு எதை வேண்டுமானாலும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஒரு வீடு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம்தான் அல்லாஹ்விற்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் ஒவ்வொரு அமல்களையும் நீங்கள் செய்யுங்க. அதுவும் இந்த திக்ரின் மீது முழு நம்பிக்கை வச்சு அன்றாடம் ஓதிட்டு வாங்க. உங்ககிட்ட நம்பிக்கை ஆசையை தவிர வீடு கட்டுறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னா கூட அல்லாஹ் உங்களுக்கு சொந்த வீட்டை உருவாக்கி தருவான். இன்னும் இருக்கக்கூடிய வீட்டில் நிம்மதியையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நிலவச் செய்வான். அல்லது தங்கிறதுக்கு ஒரு நிம்மதியான பரக்கத்தான மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடம் கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை ஓதுங்க. இன்னும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு தொழில் அமையணும், இன்னும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் இதை ஓதுங்க. அதாவது பெரிய தேவைகள், பெரிய கனவுகள், ஆசைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த திக்ரை காலையிலும் மாலையிலும் 313 முறை ஓதிட்டு உங்களோட கனவையும் ஆசைகளையும் அல்லாஹ்விடத்தில் சொல்லிட்டே வாங்க. கண்டிப்பாக அந்த கனவு ஒரு நாள் நினைவாகும், கண்டிப்பாக உண்மையாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய பெரிய விஷயங்களை சுலபமாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.